ஜெயா பிளஸ்ல விஜயகாந்த் இறுதி ஊர்வல காட்சி ஓடிக்கொண்டிருந்தது. அதில் இடது ஓரமாக ஒருவர் காட்சியை விவரித்துக் கொண்டிருந்தார். அப்போது அவர் புரட்சித் தலைவருக்கு நிகராகவே புரட்சி கலைஞர் வாழ்ந்திருக்கிறார் என்று சொன்னார். அவர் அப்படி பேசிய மாத்திரத்தில் எம்ஜிஆருக்கு நிகராக எவரும் இல்லையே என்று மனது வலித்தது. ஏனென்றால் எம்ஜிஆரோட வள்ளல் தன்மை கணக்கில் அடங்காதது. கொடுத்து சிவந்த எம்ஜிஆரோட கரங்களை அண்ணன் எம்ஜி சக்கரபாணியோ வி என் ஜானகி அம்மாளோ அவருடைய குடும்பத்தினரோ யாரும் தடுத்துவிட முடியாது. எம்ஜிஆர் நிறுவிய அதிமுக என்ற கட்சியில் எம்ஜிஆர் குடும்பத்தினர் எந்த உரிமையும் கொண்டாட முடியாது. எம்ஜிஆர் அதை அனுமதித்ததும் இல்லை. எம்ஜிஆர் யாருக்கு என்ன கொடுக்கிறார், எவ்வளவு அள்ளி கொடுக்கிறார் என்ற கணக்கை அவருடைய குடும்பத்தினர் அறிந்ததில்லை. அந்த அளவுக்கு அக்மார்க் கொடைவள்ளலாக தன்னிகரற்ற தலைவராக வாழ்ந்தவர் எம்ஜிஆர். இறந்து முப்பத்தாறு வருடங்களாகிவிட்டன. எம்ஜிஆர் புகழ் இன்னும் நிலைத்து நிற்கிறது, என்றென்றும் நிலைத்து நிற்கும். எம்ஜிஆரோட வாக்கு வங்கி இன்னும் அப்படியே இருக்கிறது. தமிழ்நாட்டில் எம்ஜிஆர் புகழுக்கு முன்பாக யாராலும் நிற்க முடியாது. இது சரித்திர உண்மை. இவ்வளவு பேசிவிட்டு சாம்பிளுக்கு ஒரு விஷயத்தை கூறாமல் விட்டால் நன்றாக இருக்காது. எம்ஜிஆர் நடித்த பாக்தாத் திருடன் படத்தை இயக்கியவர் டி பி சுந்தரம். அந்த படத்தை தயாரித்தவரும் அவர்தான். பல படங்களோட தயாரிப்பாளராக இருந்த டி பி சுந்தரம் பிற்காலத்தில் பண கஷ்டத்தில் இருந்தார். மகளுடைய திருமணத்துக்காக ஒவ்வொரு நடிகராக போய் பார்த்தார். அந்த நடிகர்கள் சிறு சிறு தொகையாக கொடுத்தார்கள். கடைசியில் எம்ஜிஆரை பார்க்க வந்தார். நல்ல நேரம் படத்துக்கான டிக் டிக் பாடல் காட்சியை எடுத்துக்கொண்டிருந்தார்கள். நல்ல நேரம் தயாரிப்பாளர் சாண்டோ சின்னப்பா தேவர் எம்ஜிஆர் அருகில் இருந்தார். டி பி சுந்தரத்தை கொஞ்சம் தூரத்தில் வைத்தே பார்த்துவிட்ட சின்னப்பா தேவர் எம்ஜிஆரிடம் மகள் திருமணத்துக்காக நடிகர்கள் ஒவ்வொருவரிடமும் டி பி சுந்தரம் பணம் பெற்று வருவதை சொன்னார். அடுத்து டி பி சுந்தரத்திடம் எம்ஜிஆர் என்ன சொன்னார் தெரியுமா? எதுக்கு இப்படி ஒவ்வொருத்தர்கிட்டையும் கையேந்தி நிற்கிறீங்க? இனிமே யார்கிட்டையும் போய் கையேந்த கூடாது. உங்க மகளோட மொத்த கல்யாண செலவையும் நானே ஏத்துக்கிறேன்னு சொன்னார். கண்கலங்கி நின்ற டி பி சுந்தரம், நீங்க தான் இந்த கல்யாணத்தை முன்னின்று நடத்தணும்னு சொன்னார். எம்ஜிஆரும் சுந்தர மகளோட திருமணத்தை முன்னின்று நடத்தி கொடுத்தார். இது போன்ற எத்தனையோ திருமணங்கள், எத்தனையோ நிகழ்வுகள் எம்ஜிஆரோட வாழ்க்கையில் நடந்திருக்கின்றன. திரையுலகில் இருந்தாலும் மது பழக்கமோ புகைக்கும் பழக்கமோ இல்லாதவர் எம்ஜிஆர். உடலுக்கு கேடான எந்த ஒரு செயலையும் எம்ஜிஆர் செய்ததில்லை. வர்ணனையாளர்களே, நீங்க யாரை வேணும்னாலும் எவ்வளவு வேணும்னாலும் பாராட்டிக்குங்க, அது உங்க மனசோட தாராளம். ஆனா எம்ஜிஆருக்கு நிகராக யாரை ஒப்பிட்டு பேசாதீங்க, அது வரலாற்று பிழையாகிவிடும். இந்த நேரத்தில் போய் இதை சொல்லணுமான்னு யாரும் கேட்டுறாதீங்க, இதை சொல்லியே ஆகணும்.